ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபன் வந்து கோதுமை தோசை தாங்க. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோதுமை தோசை சாஃப்டாக இருக்கணுமா, நல்லா முறுமுறுப்பாக இருக்கணுமா, இந்த டிப்ஸை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கையை வச்சு கலக்காதீங்க, கரண்டி வச்சு கலக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலக்கிடுங்க. உங்களுக்கு கோதுமை தோசை நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டேங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு உப்பு தண்ணி நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வாங்கி நல்லா கலக்கிக்கோங்க. உங்களுக்கு கோதுமை தோசையும் முறுமுறுப்பாகவும் வரும், நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.